என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 2க்கு டைம் அண்ட் ஒர்க்கில் மூணாவது கிளாஸ் வந்தாச்சு. இது 8th new புக்கில் லெஃப்டா ஒரு கணக்கு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதே மாடலில் 2025 Group 4 எக்ஸாம்லையும் ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அட்டகாசமான ஒரு புது ஷார்ட்கட். இது வரைக்கும் நீங்க இந்த ஷார்ட்கட் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு சிம்பிளா தான் சொல்லி கொடுக்க போறேன். ஒரு பேராகிராஃப் ஆனா ஒரே செகண்ட்ல போட்டுடலாம். என்ன ரொம்ப பில்டப் கொடுக்குறியே அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப அப்படியே டெமோ காட்டுறேன் பாருங்களேன். ஏ மற்றும் பி ஆகியோர்கள் ஒரு வேலையின் முறையே 12 மற்றும் 20 நாள்ல முடிப்பாங்க. அவர்கள் இருவரும் ஒன்றா சேர்ந்து வேலையை தொடங்குறாங்க. சில நாட்கள் வேலை செய்த பிறகு பி சென்று விட்டார். மீதமுள்ள வேலையை ஏ ஆனவர் 4 நாள்ல முடிப்பார். எனில் தொடக்கத்தில் இருந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு பி வேலையை விட்டு சென்றார் அப்படின்னு 2024 TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அட்டகாசமா போடலாம். இந்த பாருங்களேன், ஒண்ணும் இல்லைங்க. மீதமுள்ள அப்படின்னு கேட்டா மைனஸ் போட்டுங்க. முன்பு அப்படின்னு ஒரு கீவேர்டு வந்தா பிளஸ் போடணும். ஸோ இதுல மீதமுள்ளன்னு இருக்குது. அப்போ இங்க பாருங்க, ஏவா ஏ தானே மீதமுள்ள வேலையை செய்யறாரு. ஏ கிட்ட 12 இருக்குது. அப்ப 12ல இந்த 4 கழிச்சுங்க. 12ல 4 கழிச்சா 8ன்னு வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பி எவ்வளவு இருக்குது? 20. சரிங்களா? இங்க பாருங்க, அந்த 8ஐயும் 20ஐயும் மேல பெருக்குங்க. அதுக்கப்புறம் ஏ 12 நாள்ல முடிப்பாரு, பி 20 நாள்ல முடிப்பாங்க. இது ரெண்டுத்தையும் கீழே கூட்டிங்க. 20 கூட 12 கூட்டினா 32ன்னு வரும். இந்த 32 இங்க போட்டுங்க கூட்டி, அவ்வளவுதான். இதை சுருகுனா ஆன்சர், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இது பாருங்க, இதுல 8ல பாதி 4, இந்த 32ல பாதி 16ன்னு வரும். ஒரு நாள் 4 நன்னாங்கு 16ன்னு வரும். நெக்ஸ்ட் வந்து 4ல பாதி 2, 20ல பாதி 10ன்னு வரும். 2ல பாதி 1, 10ல பாதி 5, அப்ப 5 4. இங்க பாருங்க, ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஒரே செகண்ட்ல போட்டுமா? இதே மாதிரி 8th new book 2025 Group 4 exam. அதுல பாத்தீங்கன்னா முக்கியமா அதுல கீவேர்டு வந்து மீதமுள்ளன்னு சொன்னா மைனஸ் போடணும், முன்புன்னு சொன்னா பிளஸ் போடணும். எல்லாத்தையும் சிம்பிளா சொல்லி கொடுத்துறேங்க. நீங்க என்ன பண்ணுங்க, கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டினை ஆன்லைன் டெஸ்டா கொடுத்துருக்கேன். ஒன்று கிளாஸ் முடிச்சுட்டு ஒரு முறை டெஸ்ட் அடிச்சு பாருங்க. அதில் டைமர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்டார்டிங்லேருந்து அந்த ப்ராக்டிஸ் பண்ணிட்டா கண்டிப்பாக மேக்ஸை நல்லா பண்ணிடலாம். சரிங்களா? முக்கியமான நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல 2025 Group 4 கொஸ்டினை வச்சுக்கிட்டு நான் அந்த பேட்டர்னை சொல்கிறேன், கேர்ஃபுல்லாக கவனிங்க. சரிங்களா?
பி மற்றும் கியூ ஆகியோர்கள் ஒரு வேலையை முறையே 20 நாள் 40 நாள்ல முடிப்பாங்க. அவர்கள் இருவரும் ஒன்றா சேர்ந்து வேலையை தொடங்குறாங்க. சில நாட்கள் வேலை செய்த பிறகு கியூ என்பவர், இந்த இடத்துல கியூ மிஸ் ஆயிடுச்சு, நான் கீழே ஆன்லைன் டெஸ்ட்ல அப்டேட் பண்ணிடுறேன். கியூ என்பவர் சென்று விட்டார். மீதமுள்ள வேலையை பி ஆனவர் 8 நாட்கள்ல முடிப்பார். எனில் தொடக்கத்திலிருந்து எத்தனை நாளுக்கு பிறகு பி வேலையை விட்டு, சாரி கியூ வேலையை விட்டு சென்றிருப்பார் அப்படின்னு கேட்குறாங்க. கொஸ்டின் புரியுதுங்களா? ஸோ கியூ தான் வெளியே போறாரு, அவர் எத்தனை நாளுக்கு அப்புறம் போயிருப்பாருன்னு கேட்குறாங்க. ரைட்டா? ரைட். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிங்க. இதில் ஃபர்ஸ்ட் என்னன்னா, நான் இந்த கொஸ்டின் வச்சுக்கிட்டே உங்களுக்கு ஃபார்மேட் சொல்கிறேன். பி வந்து இருக்காரு, கியூ இருக்காங்க, சரிங்களா? இவங்க ரெண்டு பேருமே வேலையை ஸ்டார்ட் பண்றாங்க. பி வந்து பி மட்டும் தனியாக கொடுத்தா 20 நாளில் செய்வார், கியூ மட்டும் தனியாக கொடுத்தா 40 நாளில் செய்வாங்கன்னு சொல்லிட்டாங்க. இதில் ரெண்டு பேருமே அந்த வேலையை செய்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் எல்லாம் ஒன்றா தான் செஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் கியூ வந்து சண்டை போட்டுட்டு வெளியே போயிடுறாரு. அதுக்கப்புறம் பி கண்டினியூ, ஏன்னா கியூ வெளியே போயிட்டாரு, அதுக்கப்புறம் வரல. பி மட்டும் மீதி இருக்கிற வேலையை 4 நாள்ல, சாரி 8 நாள்ல முடிச்சிடுவாரு. 8 தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? 8 நாள்ல முடிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா கியூ எத்தனை நாள் வேலை செஞ்சிருப்பாரு அப்படின்னு கேள்வி. புரியுதா? கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ரைட்டுங்க. இப்போ இந்த மாதிரி கொஸ்டின் பேட்டர்ல மீதமுள்ள வேலை அப்படின்னு கேட்டுட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த மீதமுள்ளத்தை அப்படியே நம்ம கொஸ்டினை பாஸ் பண்ணிப்போம். பொதுவா நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ஒன்று சொல்லியிருப்போம். எப்படி? நல்லா கவனிங்க. இப்போ பி வந்து 20 நாள்ல முடிக்கிறாரு, கியூ வந்து 40 நாள்ல முடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்னு ஒரு கொஸ்டின் கேட்டால் நம்ம எப்படி போடுவோம்? பி கிட்ட இருக்கிற மதிப்பையும் கியூ கிட்ட இருக்கிற மதிப்பையும் பெருக்கிக்குவோம், அப்படிதானே? எக்ஸையும் ஒய்யையும் மேலே பெருக்குவோம். தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து கேட்டாங்கன்னா எக்ஸையும் ஒய்யையும் கீழே கூட்டிப்போம். கரெக்டா? இதானே ஷார்ட்கட், கரெக்டுங்களா? கரெக்ட். இப்போ இதே ஷார்ட்கட் தான் நான் என்ன பண்ண போறேன், நல்லா கேர்ஃபுல்லாக கவனிச்சுக்க, நான் அது தெளிவாக எழுதிடுறேன். இந்த எக்ஸ்ன்றதை நான் இங்கே பி கியூன்னு வச்சுக்கிறேன், ஓகேவா? உங்களுக்கு ஈஸியாக புரியும். பி கிட்ட இருக்கிற மதிப்பையும் கியூ கிட்ட இருக்கிற மதிப்பையும் மேலே பெருக்கணும், சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் பி கிட்ட இருக்கிற மதிப்பையும் கியூ கிட்ட இருக்கிற மதிப்பையும் கீழே கூட்டிக்கணும். இது நார்மலான கொஸ்டின். ஏ தனியா, அதாவது பி தனியாகவும் கியூ தனியாகவும் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சா எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்னு சொன்னாங்கன்னா இந்த ஃபார்மேட் போடுவோம். கரெக்டா? புரியுதுங்களா? புரியுது. ஆனா இந்த இடத்துல அடிஷ்னலா பி வந்து மீதமுள்ள வேலையை 8 நாள்ல செய்யறாரு. அப்போ பி யார் கொடுக்குறாங்க? பி தானே மீதமுள்ள வேலையை செய்யறாரு. மீதம்னு சொல்லிட்டா இந்த 8 கழிச்சுக்குங்க பி கிட்ட, அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? இதை நான் 8ன்னு சொல்றது போல சும்மா டின்னு போட்டுக்கிறேன், நம்மளா ஒரு எழுத்து. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த இடத்துல மீதம்னு சொன்னா யாரு மீதி செய்யறாங்க? பி தானே செய்யறாரு, அவர்கிட்ட கழிச்சுங்க. சப்போஸ் முன்புன்னு சொல்லிட்டாங்கன்னா யார் முன்பா செய்யறாங்க? பி தான் செய்யறாருன்னா பிளஸ் போட்டுங்க, அவ்வளவுதான். ஓகேவா? தெளிவா குறிப்பு எழுதிச்சுங்க, அவ்வளவுதாங்க. இப்போ இது போட்ட ஆன்சர். இப்போ பி கிட்ட எவ்வளவு இருக்குது? 20. சரிங்களா? நம்ம இங்க மேலே எழுதலாமா? 20 மைனஸ் டி வந்து 8 இன்ட்டு கியூ எவ்வளோ? 40. ரைட்டுங்க, சூப்பர் சூப்பர். நெக்ஸ்ட் கீழே கீழே வந்து பி கிட்ட 20 இருக்கு. ஓகே, ப்ளஸ்ஸு கியூ கிட்ட 40 இருக்கு, அவ்வளோதான். இதெல்லாம் கூட்டிட்டேன் சுருக்குனா ஆன்சரு. இப்போ இங்கே பாருங்க, 20ல் 8 போச்சுன்னா 12ன்னு வரும். நம்ம அப்படியே எழுதிக்கலாம். அப்போ இங்கே என்ன, நான் ஒரு ஸ்டெப் கீழே எழுதுறேன். 12 into 40 divided by whole divided by இங்கே என்ன இருக்குது? 20ஐயும் 40ஐயும் கூட்டினா எவ்வளோ? 40னா 50, 60ன்னு வரும். 60 கீழே போட்டுங்க கூட்டிட்டு. சரிங்களா? ரைட்டுப்பா. இப்போ இதை சுருக்குனா ஆன்சர். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். ஓர் 6 6 ஈரு 6 12. சரிங்களா? ரெண்டையும் நாலையும் பெருக்குனா ஒரு நாலு நாலு இரு நான்கு எட்டு. அப்போ 8 நாள். அப்போ கியூ வந்து 8 நாள் வேலை செஞ்சிருப்பாரு. இருக்குதான்னு கேட்டா ஆப்ஷன் சில பர்ஃபெக்டா இருக்கு. அட கடவுளே, இதைத்தான் 2025 Group 4ல கேட்டிருந்தாங்களா? அடடா, இதை பார்க்காம முட்டுனே. சூப்பரான ஷார்ட்கட். கரெக்டா புரியுதுங்களா? ஸோ இதில் கொஸ்டின்ல கியூ வாங்கிங்க விட்டுருந்தான், அதெல்லாம் நான் கீழே அப்டேட் பண்ணிடுறேன். ரைட்டு, இப்போ அடுத்த கேள்வி போகலாம், இன்னும் இன்ட்ரெஸ்டாக இருக்கும், கண்டிப்பாக புரியும்னு நம்புறேன். சப்போஸ் புரியல சார் அப்படின்றவங்க நான் இப்போ சொல்றது தெளிவாக புரிஞ்சுங்க. இதில் ஆயிடுச்சு விட்டுருமா? அவ்வளோதான், ஆயிடுச்சாச்சு. இப்போ என்ன சொல்றாங்க நல்லா கவனிங்க. ஏ மற்றும் பி ஆகியோர்கள் ஒரு வேலையின் முறையே 12 நாள் 20 நாள்ல முடிப்பாங்க. அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வேலையை தொடங்குறாங்க. சில நாட்கள் வேலை செய்த பிறகு பி சென்று விட்டார். மீதமுள்ள, இதுதான் ரொம்ப முக்கியம் சரிங்களா, மீதமுள்ள வேலையை ஏ ஆனவர் 4 நாள்ல முடிப்பார். எனில் தொடக்கத்தில் இருந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு பி வேலையை விட்டு சென்றார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ கொஸ்டின் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ரைட்டுங்க. இப்போ நமக்கு தெரியுது, ஏ கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா 12 நாள்ல முடிப்பாரு, பி கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா 20 நாள்ல முடிப்பாங்க. ரெண்டு பேரும் வேலையை ஸ்டார்ட் பண்றாங்க. அழகா ரெண்டு பேரும் டெய்லி வந்து வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. திடீர்னு பிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, போயா எனக்கு இந்த வேலையே வேணான்னு போயிட்டாரு. அடடா பி போயிட்டாரே, என்னங்க பண்றதுன்னா கவலைப்படாதீங்க, நான் ஏன் இருக்கேன், உங்களுக்கு வேலையை முடிச்சு கொடுத்துட்டு தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கிற 4 நாள் அவர் வேலையை செஞ்சுட்டு சந்தோஷமா இருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்போ பி வந்து நடுவுலயே போனார்ல, அவர் எவ்வளோ நாள் வேலை செஞ்சிருப்பார்? இதாங்க கேள்வி. புரியுதுங்களா? புரியுது. அப்ப இந்த பேட்டர்ல கேட்டுட்டா பொதுவா ஏ பி தனித்தனியா கொடுத்து சேர்ந்து கேட்டா என்ன ஷார்ட்கட் போடுவோம்? ஏ கிட்ட இருக்கிற மதிப்பையும் பி கிட்ட இருக்கிற மதிப்பையும் பெருக்கிக்குவோம். கீழே ஏ கிட்ட இருக்கிற மதிப்பையும் பி கிட்ட இருக்கிற மதிப்பையும் கூட்டிப்போம். இதை சுருக்குனா அதான் ஆன்சர். தனித்தனியா கொடுத்து சேர்ந்து கேட்டா அதான் இந்த நடுவுல பி வந்து வெளியே போயிட்டாருல்ல. இப்போ யாரு மீதி வேலையை செய்யறாங்க? ஏ. யாரு மீதி வேலை செய்யறாங்களோ அங்க மீதின்னு சொல்லிட்டா ஏ தான் மீதி செய்யறாருன்னா ஏ கிட்ட அந்த மதிப்பை கழிச்சுக்குங்க. நான் சும்மா டீன்னு போட்டேன், ஓகேவா? அதாவது 4 நாளை கழிச்சுங்க. கழிச்சுட்டு சுருக்குனா ஆன்சர். புரியுதா? இப்போ அப்படியே அப்ளை பண்ணலாம். இதுல அப்ளை பண்ணலாமா? இந்த மெத்தட் புரியுதுங்களா? ரைட்டு. இப்போ ஏ கிட்ட எவ்வளோ இருக்குது? 12 மைனஸ் டி 4. சரிங்களா? புரியுதுங்களா? 12ல 4 கழிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பி கிட்ட 20 இருக்குது. ஓகேங்களா? கீழே என்ன பண்ணுங்க, அந்த 12 ஏ கிட்ட இருக்கிற 12ஐயும் பி கிட்ட இருக்கிற 20ஐயும் கூட்டிங்க. அவ்வளோதாங்க. இதெல்லாம் கூட்டி கழிச்சு போட்டு சுருக்குனா ஆன்சர் முடிஞ்சிச்சு வேலை. இப்போ 12ல 4 போனால் 8ன்னு வரும். கரெக்டா? இந்த இடத்துல 8 இன்ட்டு 20ன்னு போட்டுக்கிறேன். கீழே கூட்டுங்க. 12ஐயும் 20ஐயும் கூட்டணும் 32ன்னு வரும். ரைட்டா? ரைட்டு. இப்போ சுருக்குனா ஆன்சர்ப்பா. அங்கே பாருங்க, நான் 8ல் பாதி 4, 32ல் பாதி 16, அதுக்கப்புறம் 4ல் பாதி 2, 16ல் பாதி 8, அதுக்கப்புறம் 2ல் பாதி 1, 8ல் பாதி 4, ஒரு நாள் 4, ஐநாங்க 20. ஸோ 5. அவ்வளோதான் ஆன்சர். சுருக்கிட்டுமா? 5. ஆப்ஷன் டியில் பர்ஃபெக்டாக வந்துடுச்சிங்கோ. சூப்பர்ல? ரைட்டு. இப்போ என்ன பண்ணுறேன், ஒரு சம் ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். இதுதான் 8th new புக்கில் இருக்கிற சம். என்ன கொடுத்துருக்காங்களோ நான் படிக்கிறேன், நீங்களே அந்த ஷார்ட்கட் போடுங்க பார்க்கலாம். பி மற்றும் கியூ ஆகியோர்கள் ஒரு வேலையின் முறையே 20 மற்றும் 30 நாள்ல முடிப்பாங்க. அவர்கள் இருவரும் ஒன்றா சேர்ந்து வேலையை தொடங்கினார்கள். சில நாட்கள் வேலை செய்த பிறகு கியூ சென்று விட்டார். மீதமுள்ள வேலையை பி ஆனவர் 5 நாட்கள்ல முடிப்பார். எனில் தொடக்கத்தில் இருந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு கியூ சென்று விட்டார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூப்பர்ல போடுங்க பார்க்கலாம். இதுல என்ன சொல்றாங்க, ஏ தனியா கொடுத்துட்டாங்க, கியூ தனியா கொடுத்துட்டாங்க. ரெண்டு பேரும் நல்லா தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கியூ சண்டை போட்டு வெளியே போயிட்டாரு. மீதி இருக்கிற வேலையை பி வந்து 5 நாள் செய்கிறாரு. அப்படின்னா கியூ வந்து எத்தனை நாள் வேலை செஞ்சிருப்பாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ 6 நாட்கள், பி 7 நாட்கள், சி 8 நாட்கள், டி 9 நாட்கள். போடுங்க. ஆடாடாடா போட்டிங்களா? சூப்பருங்க சூப்பருங்க. எப்படி நான் படிக்கிறதுக்குள்ளே போட்டிங்களா? அதுதான் ஷார்ட்கட்டு. ரைட்டு. அடுத்தது 20வது கேள்வி 2017 குரூப் 8 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ குரூப் 8னாவே அது Group 4 ஸ்டாண்டர்ட் தான். ஒரு வேலையை சீதா 15 நாள்லையும் கீதா 10 நாட்கள்லையும் முடிப்பாங்க. இருவரும் சேர்ந்து வேலையை தொடங்குறாங்க. சில நாட்களுக்கு பிறகு சீதா சென்று விட்டார். மீதம் உள்ள வேலையை கீதா 5 நாட்கள்ல முடித்தாள். முடித்தாள் அப்படின்றது நான் சொல்ல, கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க. அப்புறம் இல்லைலாம் சொல்லாதீங்கலாம் சொல்லாதீங்க. என்றால் சீதா எவ்வளவு நாட்கள் கழித்து சென்றிருப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஏபிக்கு பதிலாக பேர் கொடுத்துருக்காங்க. ரைட்டு. இப்போ என்னன்னா சீதா சிஸ்டர் கிட்ட கொடுத்தா 15 நாள்ல முடிப்பாங்க. இதை கீதா பாப்பா கிட்ட கொடுத்தா 10 நாள்ல செஞ்சு முடிச்சிருவாங்க. ரெண்டு பேரும் வேலை செய்கிறாங்க, நல்லா தான் செய்கிறாங்க. ஆனால் ரெண்டு பெண்கள் ஒரு இடத்துல வேலை செஞ்சால் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும், அப்படி மாஞ்சிப்பாங்கன்னு. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சீதாவுக்கு சம கோவம் வந்து போங்க இந்த வேலையை எனக்கு வேணான்னு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கீதா வந்து ஒரு 5 நாள் வேலை செஞ்சு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படின்னா சீதா எவ்வளோ நாள் நம்ம கிட்ட வேலை செஞ்சிருப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? புரியுதுப்பா. ஸோ இப்போ இருங்க, என்னங்க இவ்வளோ வந்துருச்சு, இருங்க இதை அழிச்சிடுறேன். ஸோ இப்போ கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ரைட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. சீதா வந்து 15 நாள், கீதா 10 நாள். நமக்கு தனித்தனியாக கொடுத்து சேர்ந்து கேட்டால் கீதா கிட்ட இருக்கிற மதிப்பையும் இருங்க இருங்க, சீதா தானே ஃபர்ஸ்ட்டு, அதனால சீதா போட்டுக்கிறேன். சீதா கிட்ட இருக்கிற மதிப்பையும் கீதா கிட்ட இருக்கிற மதிப்பையும் பெருக்கிக்குவோம். அதுக்கு அடுத்ததா நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம், இருங்க, நெக்ஸ்ட் வந்து ரெண்டுத்தையும் கூட்டிப்போம். கரெக்டா? சீதா கிட்ட இருக்கிற மதிப்பையும் கீதா கிட்ட இருக்கிற மதிப்பையும் கூட்டிப்போம். இதுதான் நார்மல். இப்போ நம்ம கொஷின்ல ஒருத்தர் வெளியே போயிடுறாங்க, இன்னொருத்தர் மீதி உள்ள வேலையை செய்கிறாங்க. மீதின்னு சொல்லிட்டா கழிக்கணும். யார் செய்கிறாங்களோ அவங்க கிட்ட கழிக்கணும். யார் செய்கிறாங்க? கீதா தான் செய்கிறாங்க. நல்லா பார்த்துங்க, மாற்றி போட்டால் நான் பொறுப்பு இல்லை. ஸோ கீதா தான் சொல்கிறாங்க, கீதா கிட்ட அந்த மதிப்பை கழிச்சிருங்க. நான் டின்னு வச்சிருக்கேன், நான் அதுக்காக. புரியுதா? மாற்றி இந்த இடத்துல கழிச்சிட்டிங்கன்னா நான் பொறுப்பு இல்லை. மீதம் சொன்னா கழிக்கணும், யார் மீதமோ அவங்க கிட்ட கழிக்கணும், அவ்வளோதான். அதை குறிப்பு எழுதிச்சுங்க, சரிங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, இந்த மதிப்பெல்லாம் இங்கே போட்டுடலாமா? போட்டுருவோம் வாங்க. சீதா வந்து பார்த்தீங்கன்னா 15 நாளில் செய்வாங்க. கீதா வந்து 10 நாளில் செய்வாங்க. 10ல் 5 கழிச்சுக்கணும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா சீதா 15 நாள், கீதா வந்து பார்த்தீங்கன்னா 10 நாள். ஸோ இதெல்லாம் கூட்டி கழிச்சிடுங்க. அதுக்கப்புறம் வருவோம். மேலே 15 இங்கே பாருங்க, இங்கே கீழே போடலாமா? 15 இன்ட்டு கீதா வந்து 10, 10ல் ஒரு 5 போச்சுன்னா 5 தான் இருக்கும். அந்த 5 எடுத்து வந்து இங்கே போட்டுருங்க. டிவைடட் பை இங்கே என்னது 10ஐயும் 15ஐயும் கூட்டினா 25ன்னு வரும். இங்கே 25 போட்டுருங்க. சுருங்க. ஓரஞ்சு அஞ்சா ஐயஞ்சு 25, ஓரஞ்சு அஞ்சா மூவஞ்சு பாஞ்சு, அப்போ 3 4 இருக்குதா பாருங்க. அடடா கரெக்டாக இருக்குதுப்பா, சூப்பர், முடிஞ்சு போச்சு. இதுக்கு அப்புறம் நீ எப்படின்னா கேளு, டிஎன்பிஎஸ்சி அட்டகாசமாக போடுறோம். போடலாமா? ரைட்டு. இப்போ அடுத்த கேள்வி. இது வரைக்கும் மீதம் அப்படின்னு தான் நம்ம பார்த்தோம். இதில் முன்பு அப்படின்ற கீவேர்டு இருக்கும். அதை பேஸ் பண்ணி 2018 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. 2019 டிஎன்பிஎஸ்சியில் கூட கேட்டிருக்காங்க. ரெண்டு கொஸ்டினும் ஒன்று தான். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Online Test கொடுத்துருக்கேன்ல, அதில் போய் பாருங்க. ரெண்டும் ஒன்று தான். ஏபின்னு இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தீபா அருண்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கொஸ்டின் படிக்கிறேன் பாருங்க. தீபா மற்றும் அருண் ஆகியோர்கள் ஒரு வேலையின் முறையே 28 நாள் மற்றும் 30 நாள்ல செஞ்சு முடிப்பாங்க. அவர்கள் இருவரும் இணைந்து வேலை செய்ய தொடங்கினாங்க. தீபா வேலை முடிவதற்கு 5 நாட்களுக்கு முன்னதாக, பாருங்க முன்பு அப்படின்ற கீவேர்டு வருதான்னு பாருங்க. சரிங்களா? ரைட்டு. முன்னதாக நின்று விடுகிறார். அருண் தனியாக வேலை செய்து அந்த வேலையை முடிக்கிறார். எனில் அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிவடையும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரைட்டு. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, தீபா மட்டும் தனியா செஞ்சா 20 நாள்ல செய்வாங்க, அருண் மட்டும் செஞ்சா 30 நாள்ல செய்வாங்க. ரெண்டு பேரும் நல்லா தான் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. திடீர்னு வேலை முடிய போதுங்க, கிட்ட வந்துட்டோம். ஒரு 5 நாள் செஞ்சா வேலை கம்ப்ளீட் ஆயிடும். ஓனருக்கு ஆப்பி, அப்பாடா 5 நாள் நம்ம வேலை முடிஞ்சிரும்பா அப்படின்னு நினைக்கும் போது இந்த தீபாவா பக்குவம் வந்துச்சு. என்னால் இந்த வேலைலாம் செய்ய முடியாதுங்க, உங்கள் கம்பெனியில் என்னால் வேலை செய்ய முடியாது ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாங்க. வெளியே போயிட்டோம்னே அருண் என்ன பண்ணுறது, தனி மரமாக நின்று அந்த வேலையை செஞ்சு முடிச்சிடுறாரு. அப்படின்னா எத்தனை நாளில் அந்த வேலை முடியும்? இதான் கேள்வி. புரியுதுங்களா? சரி, இப்போ இந்த இடத்துல முன்னதாகன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? பிளஸ் குறி போட்டுக்கணும். சரிங்களா? யாரு கடைசி வரைக்கும் வராங்களோ அவங்க கிட்ட பிளஸ் குறி போட்டுக்கணும். இப்போ நீங்க கூட போன கொஸ்டின் பாருங்களேன். இப்போ கீதா தான் வேலையை முடிக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் 5 நாள் வேலை செய்யறாங்க. ஸோ ஃபைனல் வரைக்கும் யார் வராங்களோ அவங்க கிட்ட தான் மீதம்னு சொன்னா கழிச்சுக்கணும்.
இதே முன்னதுன்னு சொன்னால் யார் கம்ப்ளீட்டாக வராங்களோ, கடைசி வரைக்கும் வராங்களோ அவங்க கிட்ட கூட்டிக்கணும், அவ்வளோதான். சரியா? புரியுதுங்களா? சூப்பருங்க. அப்போ போடலாமா? வாங்க போடுவோம். இந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன், அந்தந்த நேமே வச்சுப்போம், அதான் ஈஸி இல்லையா? ரைட்டு. இப்போ பாருங்க, இது அப்படியே வச்சுக்கிட்டா ஈஸியாக இருக்கும். சரி, இப்போ என்னது தீபாவா? தீபா வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டு, இங்கே பாருங்கள், நான் முதல்ல இப்படி எழுதிடுறேன். ஃபஸ்ட்டு எழுதிட்டு சொன்னால் உங்களுக்கு புரியும். தீபா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அருண், ரெண்டு பேரும் செய்கிறாங்க. நான் ரெண்டு பேரையும் மேலே பிரிக்கிறேன், ரெண்டு பேரையும் கீழே கூட்டிக்கிறேன். சரிங்களா? Deepa into Arun. Okay, sorry கூட்டிக்கணும்ல, ஆமாம், அருண் கூட்டியாச்சு. ரைட். இப்போ இது ஜென்ரலாக ஏ தனியாக பி தனியாக கொடுத்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்டாங்கன்னா நம்ம ரெண்டுத்தையும் மேலே பெருக்குவோம், ரெண்டுத்தையும் கீழே கூட்டிப்போம், சுருக்குனா ஆன்சரு. இப்போ இதில் பாருங்களேன், கொஷின் முதல்ல தெளிவாக புரிஞ்சுப்போம். புரிஞ்சுக்கிட்டு ஒன் பை ஒன்னாக போடலாம். என்னன்னா தீபா வந்து பார்த்தீங்கன்னா 20 நாளில் முடிப்பாங்க. சரிங்களா? இந்த இடத்துல இருங்க, நான் அப்புறமா வேல்யூஸ் போடுறேன். ஏன்னா யார் வந்து வேலை முடிக்கிறாங்கன்னு பார்க்கணும்ல, அதுக்காக சொல்கிறேன். இப்போ தீபா வந்து 20 நாளில் முடிப்பாங்க, அருண் வந்து 30 நாளில் முடிப்பேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் வேலை செய்கிறாங்க. தீபா வேலை முடிவதற்கு 5 நாட்களுக்கு முன்னதாகவே நின்று விடுகிறார். ஸோ தீபா தான் 5 நாளைக்கு முன்னதாகவே நின்னுறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அருண் தனியா அந்த வேலையை எத்தனை நாள்ல செஞ்சு முடிப்பாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரெக்டா? மீதி வேலையை அவர் தான் செஞ்சு முடிக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரைட்டா? இப்போ இது பாருங்க, இந்த கொஸ்டினை நான் கம்பேரிசன் பண்றேன். ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமா இருந்தாலும் இதை பார்த்தா தெளிவாக கிளியர் கட் புரியும். என்னன்னா இந்த கொஸ்டின் பாருங்களேன், பி கியூன்னு தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. வேலை முடியறதுக்கு முன்னாடி கியூ சென்று விடுகிறார், மீதமுள்ள வேலையே பி 5 நாட்கள்ல முடிப்பார். ஸோ பி தான் 5 நாள்ல முடிப்பார். அந்த 5 நாள்னு தனியா, அதாவது பிக்கு தனியா கியூக்கு தனியா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 5ன்ற வேல்யூ கொடுத்து அது பி தான் செய்யறாருன்னு கொடுக்குறாங்க. கரெக்டா? அதே மாதிரி தான் இதுல முன்னதாகவே தீபா சொல்லிடுறாங்க. யாரு முன்னாடி போறாங்களோ அவங்க கிட்ட இந்த கொடுக்கிற மதிப்பை கூட்டிக்கணும். இதை தான் நான் சொல்ல வரேன். இப்போ புரியுதுங்களா? அப்ப தீபா கிட்ட அந்த டியை கூட்டிங்க முன்னதாகன்னு சொல்லிட்டான். சரிங்களா? இதே தீபா வந்து மீதமுள்ள வேலையை செய்யறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா தீபா கிட்ட அந்த மதிப்பை கழிச்சுக்குங்க, அவ்வளவுதான். இப்ப புரிஞ்சிச்சா நான் சொல்ல வேண்டியது? ரைட். இப்ப தீபா எவ்வளோ? 20 நாள். 20 பிளஸ் 5 கூட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் அருண் வந்து 30 நாள். ஓகேவா? கீழே வந்து பார்த்தீங்கன்னா 20 ப்ளஸ் 30ன்னு போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ இதை சுருகுனா ஆன்சர், கூட்டி சுருகுனா ஆன்சர். இங்கே பாருங்க, 20 5 கூட்டினா 25. நான் ஒரு ஸ்டெப் எழுதிடுறேன். இங்கே இடத்துல எட்டுமா 25 ப்ளஸ்ஸு மேலே பெருக்கல் தானே, சாரி 30. சரிங்களா? 25 இன்ட்டு 30 டிவைடட் பை 20 ப்ளஸ் 30 கூட்டினா 50. ஓகேவா? பாருங்க, ஓர் 25 25 25 50ன்னு வரும். ஸோ இதில் 2ல் பாதி 1, 30ல் பாதி 15ன்னு வரும். அப்போ 15 நாள். அவ்வளோதாங்க ஆன்சர். இதை பாருங்க, ஆப்ஷன் ஏ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. சரிங்களா? ஷார்ட்கட் தான். ஆனால் மறுபடியும் தெளிவாக சொல்கிறேன், மீதம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா மைனஸ் போட்டுக்கணும், முன்பு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ப்ளஸ் போட்டுக்கணும். ஆனால் அந்த மீதமோ முன்போ யார்கிட்ட இருக்கோ அவங்க கிட்ட தான். முன்பு தீபா கிட்ட இருந்தா தீபா கிட்ட முன்புன்னு சொன்னாங்கன்னா ப்ளஸ் போட்டுக்கணும். இல்லை தீபா மீதமுள்ள வேலையை செய்கிறாங்கன்னு சொன்னா தீபா கிட்ட மீதி இருக்கிற மேலேயும் கழிச்சுக்கணும். ரைட்டா? தெளிவாயிருச்சா? சூப்பருங்க. ரைட்டு. இப்போ இதுலயே இன்னொரு கொஸ்டின் கேட்டிருக்கேன். இந்த மாடலும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப சிம்பிள் தான், சொல்றேன் கேளுங்க. 22வது கேள்வி. ஏ மற்றும் பி இருவரும் ஒரு வேலையை 30 நாள்ல செய்வாங்க. ஏ மற்றும் பி இருவரும் ஒரு வேலையை 30 நாட்கள் செய்வாங்க. 20 நாட்கள்ல இருவரும் இணைந்து அந்த வேலையை இருங்க இருங்க ஒன் செகண்ட். இதுல வந்து ஒரு நிமிஷம் இந்த கணக்கு இருங்க, நான் இந்த கணக்கு தனியாக சொல்கிறேன். ஏன்னா இது இவ்வளோ தூரம் சொல்லிட்டு அதையும் சொன்னால் மொத்த குழப்பமாயிடும். இந்த 22வது கொஸ்டினை அப்படியே வச்சுங்க, நான் தனியாக சொல்கிறேன். புரியுதா இல்லையா அப்படின்றத மட்டும் தயவு செஞ்சு சொல்லுங்க. ஸோ கண்டிப்பாக புரியும் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு வித்தியாசமான ஷார்ட்கட்டு. அதே தான் அடுத்த கணக்கு, நான் அதை அடுத்த கிளாஸில் சேர்த்து சொல்லிடுறேன். சரிங்களா? Bye brother and sister.